Hey guys, இப்போ இந்த வீடியோவில் நம்ம வந்து அப்படியே அரேஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். பட் அரேஸ் இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸான டைப்ஸும் ப்ளஸ் அரேஸில் இப்போ நம்ம ஆல்ரெடி கற்றுக்கிட்ட கொஞ்சம் இதிலே நம்ம தெரியாத ட்ரிக்ஸை பற்றி பார்க்க போகிறோம். இப்போது நம்ம இதை வந்து பட்டன் டிக்ளேர் பண்ணோம் கரெக்டாக. இங்கே பட்டன் ஸ்டார்ட் ஆகுது, இங்கே எண்ட் ஆகுது, இது உள்ளே வந்து PHP code இருக்குது கரெக்டாக. இப்போ நான் என்ன பண்ணுறேன், முதல்ல இதை மட்டும் கட் பண்ணிக்கிட்டு மீதி இருக்கிறதெல்லாம் எடுத்துடுறேன். இதெல்லாம் வந்து ரொம்ப வந்து நமக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்குது, எது எந்த கோட்னே நமக்கே தெரியாத அளவுக்கு இருக்குது. ஸோ இது எல்லாத்தையும் எடுத்துடலாம். இப்போதைக்கு இது எதுவுமே வேணாம். இப்போதைக்கு நம்மக்கிட்ட பாடி மட்டும் இருக்குது கரெக்டாக. இப்போ இதில் வந்து ஒரு பேசிக்காக PHP கோடை ஓப்பன் பண்ணிவிட்டு நான் வந்து இப்படி ஒரு அரேஸை டிக்ளேர் பண்ணியாச்சு. ஓகே, இப்போது நான் சொன்னேன் இல்லையா, இந்த ஒரு சின்ன ட்ரிக் என்ன அப்படின்னா, இதில் நீங்கள் வந்து என்ன மாதிரி விஷயங்கள்லாம் டிக்ளேர் பண்ணலாம் அப்படின்னு சொன்னேன். இப்போ நான் ஸ்ட்ரிங்கில் போயிட்டு மேபி நான் இங்கே வந்து டக்குன்னு பண்ணுறதுக்கு ஒரு h1 கோடு போடுறேன். h1 உள்ள ஹலோ அப்படின்னு போடுறேன். இப்போ இந்த ஹலோங்கிற இந்த h1 கோடை கொண்டு போய் இதுக்குள்ளே நான் பேஸ்ட் பண்ணுறேன். ஸோ இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன், ஜஸ்ட் வந்து இந்த இப்படி ஒரு ஸ்ட்ரிங்கு, ஓகேவா. இது வந்து HTML கோடுங்கிறத கூட மறந்துடுங்க நீங்கள். இது வந்து ஒரு ஸ்ட்ரிங் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க கரெக்டாக. இப்போது நான் வந்து பிரிண்ட் ஆர் பண்ணி பார்த்தேன் அப்படின்னா எனக்கு வந்து இதோட பொசிஷன் நம்பர் காட்டும் கரெக்டாக. ஸோ பிரிண்ட் ஆர் அப்படிங்கிற ஃபங்க்ஷன் ஓப்பன் பண்ணிட்டு லிஸ்ட் அப்படின்னு பண்ணுவோம். என்ன காட்டுது பார்க்கலாம். பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு பார்த்தீங்களா, இது வந்து நம்ம டிஃபைன் பண்ண மாதிரி இந்த மாதிரி வரல. எப்படி வந்திருக்கு அப்படின்னா ஹலோ அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கு. இப்போ நம்ம இதை ரெஃப்ரெஷ் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா இது என்ன நடந்திருக்கு பார்த்தீங்க அப்படின்னா 0 வந்து அஸ்வின், 1 2 3 அப்படின்னு இருக்கு. ஃபோர்த்து ஒன் பார்த்தீங்க அப்படின்னா h1 டேக்காக இருக்கு. ஓகேவா, because நம்ம இங்கே மென்ஷன் பண்ணியிருக்கோம். ஈவன் தோ வந்து PHP வந்து இதை வந்து ஒரு ஸ்ட்ரிங்காக யூஸ் பண்ணிக்கிட்டாலும் இது வந்து ரெண்டர் ஆக போகிறது பார்த்தீங்கன்னா வந்து HTML உள்ளதானே. ஸோ HTML உள்ளதான், அதனால வந்து அது குரோம் உள்ளதானே ஆக போகுது. அதனால என்ன ஆகும், ஆட்டோமேட்டிக்காக வந்து குரோம் ப்ரௌசர் வந்து இது வந்து h1 டேக்காக யூஸ் பண்ணிக்கும். ஓகேவா, இப்போ இன்னும் கிளியராக பண்ணோம் அப்படின்னா இதோட பொசிஷன் நம்பர் பார்த்தீங்கன்னா நம்பர் 4, ஃபோர்த்து பொசிஷன் கரெக்டா. இப்போ நான் என்ன பண்ணுறேன், இப்போ இதை நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இப்போது நான் கீழே போயிட்டு மேபி நான் வந்து ஒரு பட்டன் டேக்லேருந்து எதுவுமே வேணாம், நான் சும்மா அப்படியே இங்கே வந்து எக்கோ அப்படின்னு கொடுத்துட்டு லிஸ்ட் அப்படின்னு கொடுத்துட்டு இதில் வந்து எத்தனாவது பொசிஷன் 4 கரெக்டா. ஸோ 4 அப்படின்னு நான் கொடுத்தேன் அப்படின்னா இப்போ நான் போயிட்டு பார்க்கும்போது நீங்களே பாருங்கள், ஹலோ அப்படின்னு இருக்கு. ஓகேவா? ஸோ ஹலோ அப்படின்னு இருக்கு. இப்போ நான் வந்து இதை வந்து இது பண்ணி பார்த்தேன் அப்படின்னா எனக்கு பார்த்தீங்கன்னா பாடி டேக் ஓப்பன் ஆகி க்ளோஸ் ஆகிருக்கா இங்கே. அட் the same time வந்து ஹலோ அப்படின்னு இருக்கு. இப்போ நான் போய் பார்த்தேன் அப்படின்னா எனக்கு இங்கேயும் என்ன இருக்குது அப்படின்னா பாடி டேக் வந்து ஓப்பன் ஆகிருக்கு, க்ளோஸ் ஆகிருக்கு, ஹலோ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. ஸோ என்ன ஆயிருக்குன்னா இந்த PHP மீதி இருக்க கோட்லாம் கண்டுக்கல, ஜஸ்ட் வந்து இது மட்டும் தானே எக்கோ ஆக போகுது, இதெல்லாம் வந்து யூஸரோட கண்ணுக்கு தெரிய போகிறது இல்லை. ஸோ இது வந்து ஒரு பேசிக்கான ஒரு ட்ரிக் இது. ஸோ இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், நிறைய இடத்துல யூஸ் ஆகும். ஓகே, ஸோ இப்போ இந்த வீடியோவில் நம்ம மெயின் கான்செப்ட் பார்க்கலாம். இந்த வீடியோவில் நம்ம வந்து எதை பார்க்க போகிறோம் அப்படின்னா Associative Arrays அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து ஜஸ்ட் ஒரு இங்கிலீஷ் டாபிக் தான், அந்த டாப்பிக்கை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க, அவ்வளோதான். இது என்ன அப்படின்னா இப்போ நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதை நான் இது பண்ணுறேன், அப்போ தான் இன்னும் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ண முடியும். இதை ஆஃப் பண்ணிக்கிறேன். இப்போது நம்ம இங்கே பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஒரு அரேக்கும் ஒரு ஒரு நம்பர் இருக்குது கரெக்டாக, 0 1 2 3 அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது, கரெக்டு தான். பட் இப்போ என்ன அப்படின்னா சில டைமில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து இந்த மாதிரி வந்து நம்பர் நமக்கு தேவைப்படாது. நம்ம இஷ்டத்துக்கு இங்கே வந்து ஏதாச்சும் நம்ம ஓனாக டிக்ளேர் பண்ணுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நமக்கு இன்னும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு தோணும், கரெக்டாக? இப்போது இங்கே 0 1 2 3 இப்படின்னு வர்றதுக்கு பதிலாக நமக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வேர்டு வந்து இங்கே வந்துச்சு, அதை யூஸ் பண்ணி நம்ம யூஸ் பண்ணி இந்த நேமை ரெண்டர் பிரிண்ட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு இன்னும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ல. ஸோ அதான் நான் பார்க்க போகிறோம். இப்போது எப்படி பண்ணணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து ஒரு அரேவை டிக்ளேர் பண்ணணும். ஸோ என்ன அரேக்கு என்ன நேம் கொடுக்கலாம், இப்போதைக்கு எந்த நேமும் தோணல. ஸோ சம் நேம் அப்படின்னு கொடுத்துக்கிறேன். இப்போதைக்கு எனக்கு எந்த நேமும் தோணல. ஸோ இப்போது எப்படி நீங்கள் இதை டிக்ளேர் பண்ணலாம் அப்படின்னா ஃபஸ்ட்டு என்ன பண்ணுங்கள், நீங்கள் ஒரு நேம் சூஸ் பண்ணிக்கோங்க. என்ன நேம் அப்படின்னா ஃபஸ்ட்டு சும்மா இப்போதைக்கு நான் வந்து நார்மல் அரேவே பண்ணுறேன்னு வச்சுப்போம். இப்போ அஸ்வின் அப்படிங்கிற ஒரு அரே பண்ணியிருக்கேன். இது உள்ள வந்து ஃப்ராங்கி அப்படின்னு பண்ணுறேன். ஓகேவா? ஸோ இப்போ இது வந்து ஒரு நார்மல் அரே. இப்போ நம்ம இதை பிரிண்ட் பண்ணாலும் நமக்கு 0 1 அப்படின்னு தான் இருக்கும். இப்போ நான் இதை பிரிண்ட் பண்ணி கூட காட்டுறேன். இந்த சம் நேமை காப்பி பண்ணி இங்கே போட்டுடுறேன். இப்போ இதை வந்து நம்ம இது பண்ணிடலாம். இப்போ நான் இதை பிரிண்ட் பண்ணாலும் எனக்கு 0னா அஸ்வின், 1னா ஃப்ராங்கி அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்காக தான் இருக்க போகுது இங்கே, கரெக்டா? பட் இப்போ எனக்கு என்ன ஆகணும் அப்படின்னா அஸ்வின் இந்த இடத்துல 0 இருக்குல்ல, இந்த இடத்துல வந்து நேம் அப்படின்னு வரணும், இந்த இடத்துல வந்து 1ங்கிறதுக்கு வந்து வெப்சைட்னு வரணும். அதனால நான் என்ன பண்ணலாம், ஃபியூச்சரில் நான் வந்து போயிட்டு இதை பிரிண்ட் பண்ணோம் அப்படின்னா நான் வந்து எக்கோ கொடுத்து சம்திங் இல்லை சம் நேம் அப்படின்னு கொடுத்துட்டு நான் வந்து இப்படி 0 அப்படின்னு கொடுக்க தேவையில்ல. நான் வந்து இந்த இடத்துல வந்து நேம் அப்படின்னு கொடுத்தா அது ஒர்க் ஆகும் கரெக்டா. அதை எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஸோ எப்படின்னா இந்த இடத்துல இருக்கு இல்லையா ஸ்டார்டிங். இப்போ நான் ஃப்ராங்கிக்கு பண்ணலாம், இல்லை இதுக்கு பண்ணலாம். ஸோ ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுங்க, டபுள் கோட்ஸ் போட்டுக்கோங்க. போட்டுக்கிட்டு என்ன நேம் சூஸ் பண்ணுவோம் சூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நான் my name அப்படின்னு சூஸ் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணிட்டு ஈக்குவல் டு போட்டு ஒரு ஏரோ மார்க் போடுங்க, அவ்வளோதான். இங்கே இருக்கிற அதே விஷயத்தான் நான் ஃபாலோ பண்ணுறேன். ஓகேவா? இப்போ நான் சேவ் பண்ணேன் அப்படின்னா எனக்கு இந்த இடத்துல எரர் வரும். ஸோ இப்போதைக்கு இதை கட் பண்ணிக்கிறேன். சேவ் பண்ணேன் அப்படின்னா ரெஃப்ரெஷ் பண்ணுறேன். நீங்களே பாருங்கள், இந்த 0க்கு பதிலாக my name அப்படின்னு ஆயிடுச்சு. அண்ட் இங்கே பார்த்தீங்கன்னா 0 பதிலாக my name, இந்த 0 வந்து ஃப்ராங்கிக்கு போயிடுச்சு. ஓகேவா? ஸோ இதான் நடக்கும். இப்போ நான் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா my name அப்படிங்கிறத நான் வந்து இதில் வந்து பிரிண்ட் பண்ண முடியும். ஸோ my name அப்படி முக்கியமாக இது வந்து my name அப்படிங்கிறத இப்படி இருக்கணும். My name அப்படிங்கிறத நான் பிரிண்ட் பண்ணேன் அப்படின்னா எனக்கு எக்கோ பண்ண அப்படின்னா இங்கே வந்து அஸ்வின் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பிரிண்ட் ஆகுது. மேபி நான் வந்து ஒரு பிஆர் டேக் போட்டுக்கிறேன். அப்போ தான் வந்து எந்த இதுவும் இருக்கும். எக்கோ பிஆர், அப்போதான் ஒரு ஸ்பேஸ் கிடைக்குங்கிறதுனால அப்படி பண்ணுறேன். பார்த்தீங்க அப்படின்னா அஸ்வின் அப்படின்னு வருது. இங்கே போய் பார்த்தேன் அப்படின்னா நான் பண்ண பிஆர் டேக் இங்கே எக்கோ ஆயிருக்கு. அதுக்கப்புறம் அஸ்வின் அப்படின்னு சொல்லிட்டு பிரிண்ட் ஆயிருக்கு. My name அப்படிங்கிறத நான் யூஸ் பண்ணேன் அப்படின்னா எனக்கு வந்து இந்த மாதிரி வருது. ஓகேவா? நம்ம நம்பருங்கிறதுனால தான் வந்து டபுள் கோட்ஸ் எதுவுமே போடாமல் இப்படி நார்மலாக போட்டோம். ஓகேவா? இதே வந்து நமக்கு ஸ்ட்ரிங்கிறதுனால இப்படி போட்டிருக்கோம். இப்போ 0 அப்படின்னு இப்படி போட்டோம் அப்படின்னா எனக்கு என்ன ஆகுதுன்னு பார்க்குறேங்க. ஃப்ராங்கி அப்படின்னு வருது. Because வந்து இது வந்து PHP வந்து இன்டெலிஜென்ட்டாக இருக்கனால பண்ணுது. ஓகேவா? ஓகே, ஸோ இப்போ அந்த கான்செப்ட்லாம் விட்டுடலாம். இப்போதைக்கு இதை பார்ப்போம். My name அப்படின்னு பண்ணால் வருது. இப்போ நான் இதே போயிட்டு இந்த ஃப்ராங்கிக்கு பண்ணுறேன். ஃப்ராங்கியில் நான் போயிட்டு என்ன பண்ணுறேன் அப்படின்னா வெப்சைட் ஈக்குவல்ஸ் டு அப்படின்னு போட்டு பண்ணிட்டேன். இப்போ நான் போய் ரெஃப்ரெஷ் பண்ணேன் அப்படின்னா வெப்சைட் ஈக்குவல் டு ஃப்ராங்கி அப்படின்னு இருக்கு. ஸோ இப்போ ரெஃப்ரெஷ் பண்ணி பார்த்தா இங்கே அஸ்வின் இருக்கா, இங்கே வெப்சைட் இருக்கா. இப்போ இங்கே போயிட்டு நான் வந்து வெப்சைட் அப்படின்னு சேஞ்ச் பண்ணேன் அப்படின்னா ஃப்ராங்கி அப்படின்னு வருது. ஓகேவா? ஸோ இந்த பேசிக் கான்செப்ட்ஸ் வந்து உங்களுக்கு இந்த 0 1 2 3 இந்த மாதிரி வரதெல்லாம் உங்களுக்கு பிடிக்கல, இந்த ஆர்டர் மாதிரி வரலாம் எனக்கு பிடிக்கல, எனக்கு வந்து ஓனாக எனக்கு ஒரு பேர் நானே டிக்ளேர் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னா நீங்கள் இந்த நேமை வந்து டிக்ளேர் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து உங்களுக்கு வந்து நிறையா டைமில் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதை யூஸ் பண்ணிக்கலாம். இதுலேயே இன்னொரு ட்ரிக்கு கூட ஒரு பேசிக்கான ட்ரிக் இருக்குது, உங்களுக்கு காட்டுறேன். இப்போது வெப்சைட் இருக்கா, இந்த இடத்துல my name மாற்றிக்கிறேன். இப்போது நீங்கள் வந்து இப்போ இன்னொரு வாட்டி நீங்கள் எக்கோ பண்ணி இங்கே வந்து நீங்கள் வெப்சைட் அப்படின்னு போடுறீங்கல்ல, இப்படி போட்டால் இப்படி வருது இல்லை, இப்படி தான் நீங்கள் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. இப்போ ரெண்டுமே பிரிண்ட் ஆயிருக்கு கரெக்டா? இப்படி தான் நீங்கள் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. இன்னொரு ட்ரிக் என்ன அப்படின்னா சிம்பிளாக இந்த ஒரே லைனில் நான் என்ன சொன்னேன், டாட் போட்டால் ஒரு விஷயத்தையும் இன்னொரு விஷயத்தையும் நீங்கள் ஆட் பண்ணலாம் அப்படின்னு சொன்னாங்க, கரெக்டா? ஸோ ஒரு ஸ்ட்ரிங்கையும் இன்னொரு ஸ்ட்ரிங்கையும் நீங்கள் ஆட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், டாட் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொன்னேன் ஃபர்ஸ்ட் அந்த நம்பர்ஸ் வீடியோவில். இப்போ இது வந்து PHP கோடில் வந்து ஒரு வேரியபிளாக இருந்தாலும் இந்த வேரியபிள் உள்ள என்ன இருக்குது, ஒரே ஒரு ஸ்ட்ரிங் தானே இருக்குது. ஸோ அப்போ இது வந்து ஒரு ஸ்ட்ரிங் தானே. இப்போ இது ஒரு ஸ்ட்ரிங்கு, அதுக்கப்புறம் இந்த வெப்சைட்டுங்கிறது ஒரு ஸ்ட்ரிங்கு, கரெக்டாக? இப்போ நான் இதை இது பண்ணேன் அப்படின்னா எனக்கு வந்து ரெண்டுமே மெர்ஜ் ஆகி அப்படியே வருது பாருங்க. நீங்கள் வேணும் அப்படின்னா என்ன பண்ணலாம் அப்படின்னா இன்னொரு டாட் போட்டுக்கோங்க. இன்னொரு டாட் போட்டுட்டு இதுக்கு நடுவில் வந்து ஸ்பேஸ் இருக்கும் இல்லையா, இந்த இடத்துல டபுள் கோட்ஸ் ஓப்பன் பண்ணி பிஆர் அப்படின்னு போடலாம். இப்போ என்ன பண்ணோம், ஃபர்ஸ்ட் வந்து இதை பிரிண்ட் பண்ணோம். நெக்ஸ்ட் இந்த பிஆர் டேக்கை பிரிண்ட் பண்ணோம். இந்த பிஆர் டேக் என்ன பண்ணும், ஒரு ஸ்பேஸை உருவாக்கும். ஸோ அதனால ஃப்ராங்கிக்கு கீழே போயிடும். பார்த்தீங்கன்னா கீழே போயிடுச்சு. நான் சோர்ஸ் கோடில் பார்த்தேன் அப்படின்னா என்ன இருக்குது, பிஆர் கோடு வந்து சோர்ஸ் கோடில் எப்படி இருக்குது, பட் சைடில் வந்து இந்த மாதிரி சேஞ்ச் ஆயிடுச்சு. ஓகேவா? ஸோ பிஆர் கோடு என்ன பண்ணுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியுங்கிறதுனால நான் யூஸ் பண்ணி காட்டினேன். இப்படி கூட நீங்கள் வந்து இந்த ப்ளஸ் ஐக்கான் நார்மலாக என்ன பண்ணும், அது என்ன ஸ்ட்ரிங்காக வேணா இருக்கலாம், ஒரு ஸ்ட்ரிங்கையும் இன்னொரு ஸ்ட்ரிங்கையும் நீங்கள் வந்து பக்கத்து பக்கத்தில் இப்படி காட்டணும் அந்த மாதிரி நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா இதை யூஸ் பண்ணலாம். ஓகேவா? ஸோ இதெல்லாம் வந்து நான் ஆல்ரெடி உங்களுக்கு கற்றுக் கொடுத்தது தான். ஸோ அதை வச்சு நம்ம இன்னும் எக்ஸ்ட்ராவாக இருக்கிற இந்த அட்வான்ஸான டிப்ஸ்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஓகேவா? ஸோ இப்போ அடுத்த வீடியோவில் நம்ம அடுத்து இருக்கிற டிஃப்ரெண்ட்டான டாபிக்ஸை பற்றி பார்ப்போம்.
Audio Jungle.